நான் வருவேன். நான் வந்து உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் நாடை மாற்றுவேன். நான் மாற்றுவேன். என்னுடைய இன அடையாளங்கள், இன வரலாறை நிறுவுவேன். அம்பேத்கரின் வழிகாட்டி. ஆனால் என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்தியாச பண்டிதரும் தான் என் தலைவர்கள். மார்க்ஸ் என்கிற மாமேதை என் வழிகாட்டி. ஆனால் ஜீவானந்தம் சிங்காரவேலர் நல்லகனுதான் என் தலைவர்கள். பெரியார் என் பெருமைக்குரிய வழிகாட்டி. ஆனால் பிரபாகரன் தான் என் தலைவன். இதை நல்லா கவனிச்சுக்கணும் என் அன்பு தம்பி தங்கைகளே. தகப்பன் என்பவன் நம்மளை பெத்தவனாக இருக்கிறோம். தலைவன் என்பவன் நம் ரத்தவனாக இருக்கிறோம். அடுத்த வீட்டுக்காரன் அழகா இருக்கான்னா அவனை போய் அப்பனா சொல்லக்கூடாது. நம்ம அப்பா குள்ளமா இருக்கான், குஷ்டரோகியா இருக்கான், குடிகாரனா இருந்தா அவன் தான்டா அப்பேன், அவன் தான்டா அப்பேன். அப்ப நிக்கணும்டா, அப்ப நிக்கணும். சும்மா வந்து அவர் நல்லா இங்கிலீஷ் பேசுறாரு, கொஞ்சம் வெள்ளையா இருக்காரு, அவர் அப்பான்னு சொல்லி மானங்கட்ட பொழப்பது. அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. அப்ப என்ன பண்ணும்? தகப்பன் என்பவன் பெத்தவன், தலைவன் என்பவன் தன் ரத்தவன் என்கிற முடிவை நீ எடுத்துக்கணும்.